என்ன போதி இங்கிட்டு போயிட்டுருக்கீங்க அப்படின்னு. இல்லை, என்னை சமாதி பண்ணாங்க, வேணா ஒன்று எனக்கு வெளியில் வந்துட்டேங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் சொல்லிடுறேன், அங்கே போய் இதை திருப்பி தோண்டி பாருங்கள், அங்கே நான் இருக்க மாட்டேன். பீகார் அப்படிங்கிற இடத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா புத்தர் உலாவிய மாகாணம்னு அர்த்தம். தன்னை காத்துக்கிற கலை தானே தவிர அடுத்தவனை அழித்து கொள்கிற கலை கிடையாது. சமாதி ஆகிறவங்கள்ட்ட ஒரு தன்மை என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருப்பி பிறப்பாங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு தாயோடைய கருவறைக்குள்ளே வரமாட்டாங்க. எனக்கு கிடைச்ச இன்பத்தை கொடுக்கணும்னு நினச்ச ஒரு இன்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இன்பத்துக்கு ஒரு தடவை பிறக்கிறாங்க, பிறந்தவொடனே இறந்துருவாங்க. பார்த்தோம்.
ஐயா, இந்த போதிதர்மர் சைனாவுக்கு போயிட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் அங்க இருக்க மக்களுக்கு சொல்லி கொடுத்தாரு, கற்றுக் கொடுத்தாரு?
இதில் வந்து நம்மளுடைய மல்யுத்தம், சிலம்பு எல்லாமே இதோடைய சாரம் தான் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் மாறும். ஏன்னா ஒரே மாதிரியெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மாஸ்டர் அங்கே ஒருத்தர் மாறுமோ அவர் எக்ஸ்ட்ரா சேர்க்குறாங்க. இன்னும் 95% நம்ம தான் அங்கே இருக்குது. 5% அவங்க கொஞ்சம் இடைச்சேரு. ஏன்னா ஒரு முழுக்க முழுக்க ஒன்றா செய்ய முடியாது. பார்த்தோம், ஒரு வீட்டு சமையல் மாதிரி ஒரே சமையலாக இருந்தாலும் சிலவங்க மாற்றி மாற்றி சமைக்கிற மாதிரி தான் அவங்க கொஞ்சம் சேர்த்துருப்பாங்க இல்லைன்ற. அது ஜப்பான் மட்டும் கிடையாது, சைனா மட்டும் இல்லை, நம்ம தான் அங்கே பூரா இருக்குது. இந்த வித்தையெல்லாம் கற்றுக் கொடுத்ததுக்கு ஒரே காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தற்காப்பு கலைன்னு சொல்லி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கராத்தே அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் அடிக்கிறதுக்கு மாதிரி இன்றைக்கி கூட யூடியூப்பில் நீங்கள் சின்னது பார்க்கலாம், உங்களை பாதுகாப்பது எப்படின்னு சொல்லி தனியாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த போதி தர்மம் இந்த வேலையெல்லாம் பார்க்கல, இவ்வளோ கருணையானவங்கெல்லாம் இந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அப்போ எதுக்காண்டி இதை கற்றுக் கொடுத்தானா, நீ எந்த நிலைப்பாடில் இருக்க, உன்னுடைய அந்த அழுத்தத்தை வெளியில் கொண்டு வரதுக்கான ஒரு பயிற்சியாக தான் இந்த கலையை கொண்டு வந்திருக்காங்களே தவிர, அடுத்தவங்களை அடிக்கிறக்காண்டி சிலம்பாட்டம் விளையாடுறது, இந்த புருஷ் செயினை சுற்றுற மாதிரியெல்லாம் வைக்கிறது, அடுத்தவங்களை அடிக்கிறதுக்கு வச்சு என்ன, அதுக்கு எதுக்கு அந்த கலை? புருஷுலேயே எதுவுமே அவரே ஒரு வார்த்தை சொல்லுவார் பார்த்துங்க, இது வந்து யாரையும் அழிக்கிறதுக்கான கலை கிடையாது அப்படிங்குவார். தற்காப்பு தான் சொல்லியிருக்காரே தவிர அழிப்பு கலை கிடையாது. வார்த்தையிலே ரொம்ப இருக்கும். தன்னை காத்துக்கிற கலை தானே தவிர அடுத்தவனை அழித்து கொள்கிற கலை கிடையாது. அடுத்தவனை கொள்றதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? நம்ம ஒன்றை படைக்க முடியலைன்னா அதை அழிக்கிறதுக்கும் ரைட்ஸ் கிடையாது. மட்டும் அப்போ போதிதர்மர் என்ன இதை கொண்டு வந்து சேர்த்துருக்காரு அங்கே போய் அப்படின்னு கேட்டோம்னா, நீ விழிப்புணர்வோட ஒரு வேலை பார்க்குறியா அப்படிங்கிறது தான். ஜென்னில் ஒன்று சொல்லுவாங்க, ரெண்டு கத்தி சண்டை வீரர்கள் சண்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் தோத்தவன் தான் ஜெயித்தவன், ஜெயித்தவன் தோத்தவன். எப்படிங்க கத்தி சண்டையில் ஜெயித்தவன் தானே ஜெயிச்சவன் சொல்லுவீங்க, உள்ள என்ன அகங்காரத்தை வச்சுட்டு இருக்கேங்கிறார். ஜெயிக்கணுங்கிறவன் உள்ள அகங்காரத்தை வெளிப்பாடை கண்ணில் அவன் பார்த்துருவான். அந்த மாஸ்டர் பார்த்து இன்னும் போய் கற்றுட்டுவான்னு உள்ளே திருப்பி ஆசிரமத்துக்குள்ளேயே அனுப்பிச்சி விட்ருவார், அந்த மடத்துக்குள்ளேயே அனுப்பிச்சி விட்ருவார். இது பொறுமையாக நின்றுட்டு சண்டை போட்டிருப்பான் பார்த்தீங்களா, கண்ணில் ஒரு சாந்தமாக ஒரு புன் சிரிப்பே கண்ணில் தெரியுமா, அவன் தான் ஜெயிச்சவன். தோக்குறவன் ஜெயிப்பானா, ஜெயிச்சவன் பூரா தோக்குறது கான்செப்ட் தான். இவ்வளோ இந்த மாதிரி ஒரு தவத்தன்மையில் ஒவ்வொரு கலையும் கற்றுக் கொடுத்துருக்காரு போதிதர்மன். இது எப்படி அழிக்கிற கலையாக்க முடியும்? இன்றைக்கி அதை வச்சு தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இது பழகுங்க, அது பழகுங்க, தற்காத்துக்கங்க, வச்சுக்கோங்கன்னு சொல்லி நீ சொல்லும் போதே தற்காப்புன்னு தானே சொல்கிறீங்க. அப்போ அடித்து நரம்பை புரட்டி விட்டுறதும் வர்மக்கலைன்னு சொல்லி எதுக்காண்டி வர்மங்கள் கொடுத்தான்? போதிதர்மருக்கு வர்மமும் தெரியும். வர்மம் எதுக்கு கொடுத்தான்? ஒரு நோய் நொடமாக இருந்துச்சுன்னா அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு, சரி பண்ணுறதுக்கு செய்யலாம். அதை அடுத்தவனை ஒச்சமாக்குறதுக்கு எப்படி? சில படங்கள்லாம் அதை வேறு செஞ்சிட்ருக்காங்க. இப்படி வர்மா இப்போ பழகுறவங்களாம் என்ன நினச்சி கான்செப்டில் பழகுவாங்க? இப்போ கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் யோசித்து பார்ப்போம். ஒரு அடுத்தவனை சேதாரப்படுது, தனக்கு தீங்கு வரும்னா அடுத்தவனை வந்து வர்மம் செஞ்சு அதுக்காண்டி அந்த குருமார் என்ன வாங்கியிருப்பார்? முதல்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சத்தியம் வாங்கியிருப்பார், அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாதுன்னு தானே வாங்கியிருப்பார். அதை விட்டுவிட்டு வர்மாவை வேறு மாதிரி யூஸ் பண்ண, குணப்படுத்த கொடுத்ததை வந்து ரணப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இது பெரிய விஷயம் வரலாம். போதி தர்மெல்லாம் நம்ம கிடைச்சதெல்லாம், அதுவும் தமிழ்நாட்டில் பிறந்ததெல்லாம் நம்ம செஞ்ச புண்ணியம். அதோடைய விற்று நம்ம கண்டிப்பாக ஒன்று இருக்கும். அதை நம்ம கண்டுபிடிக்காமல் இருக்கிறது தான் கஷ்டமாக இருக்கும். இல்லை, போதி தர்மர் வந்து அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், இந்த திருப்பி நான் எல்லாம் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிவிட்டேன், நான் கிளம்புறேன், இந்தியாவுக்கே நான் கிளம்புறேன்னு கிளம்பும் போது யாருக்கும் பிடித்தம் இல்லை. அவங்க அங்கே பிடிக்கலை யாருக்கும். இந்த படத்தில் வரவங்க விஷம் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறதுக்கு எனக்கு என்னமோ அதில் ஒப்பந்தம் கிடையாது. நான் படித்த விஷயத்தில் தெரிஞ்ச விஷயத்தில் சொல்கிறேன். கடைசியில் அவரை சமாதி பண்ணி இங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. சைனாவில், ஜப்பானில் கிடையாது, சைனாவில் இருக்கணும்னு ஆசைப்பட்டோன்னா அவர் சமாதி பண்ணிட்டாங்க. பார்த்து அப்படி பண்ணும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டோன்னா, அவர் திருப்பி பார்த்தா மலைப்பிரதேசத்தில் இமயமலை நோக்கி நடந்துட்டுருக்கார். அங்கிட்டிருந்து சைனாலேருந்து வந்துட்டுருக்காரு. அப்போ ஒருத்தர் பார்த்தா திருப்பி பாருங்கள், ஒரு செருப்பு தான் போட்டு திருப்பி போயிட்டுருக்காரு. திருப்பி வரும்போது ஒரு செருப்பு, போகும்போது ஒரு செருப்பு, இந்த செருப்பு வேறு கணக்கில் வரும். காலில் ஒரு செருப்பு, திருப்பி சவுக்கு சவுக்குன்னு தான் நடந்து போயிட்டே இருக்கிறாரு. என்னன்னு கேட்குறாங்க, என்ன போது இங்கிட்டு போயிட்டுருக்கீங்க அப்படின்னு. இல்லை, நீ சமாதி பண்ணாங்க, வேணா ஒன்று எனக்கு வெளியில் வந்துட்டேங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் சொல்லிடுறேன். அங்கே போய் இதை திருப்பி தோண்டி பாருங்கள், அங்கே நான் இருக்க மாட்டேன், அங்கே ஒரு கம்பும் ஒரு செருப்பும் இருக்கும், பார்த்துக்கங்கன்னு சொல்லி கிளம்பி வந்ததாக சொல்கிறாங்க. இமயமலைக்குள்ளே போனதாக ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. அங்கே போய் திருப்பி வந்து பார்க்குறாங்க, ஒரு கம்பும் ஒரு செருப்பு மட்டும்தான் அங்கே மிச்சம் இருந்ததாக சொல்லுவாங்க. ஆனால் அங்கே ஆசைப்பட்டாங்க, போது இங்கே இருந்துடணும் அப்படின்ட்டு. அவங்க பிரியத்துக்கு இருந்தார், ஆனால் இருக்க வைக்க முடியாது. ஏன்னா சமாதி ஆகிறவங்கள்ட்ட ஒரு தன்மை என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருப்பி பிறப்பாங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு தாயோடைய கருவறைக்குள்ளே வரமாட்டாங்க. ஒரு நல்ல ஜீவாத்மாவை மாற்றி அந்த ஜீவாத்மாக்குள்ளே தான் கன்வெர்ட் ஆகிட்டு போயிட்டே இருப்பாங்களே தவிர ஒரு கருவறையை திருப்பி தேட மாட்டாங்க. புத்தன் அழகான ஒரு வார்த்தை சொல்லுவான், என்னை சார்ந்தவங்க, அது போதி தர்மன் சேர்த்து சொல்கிறார். புத்தர் சொல்கிறாரு, போதி தர்மன் சேர்த்தே ஒரு வார்த்தை சொல்கிறார், என்னை சார்ந்து போகிறவங்க மீண்டும் குழந்தைய பிறக்க மாட்டாங்க, கருவில் வரமாட்டாங்க, இவங்க மூலமாக குழந்தையும் பிறக்காதுன்ட்டார் புத்தர். புத்தர் சொல்கிற வார்த்தை பார்த்தோம். ஏன்னா அந்த ஞானத்தை நான் அப்படி கொடுத்துருவேன். நான் விதை நெல் இருக்கும், அவிச்ச நெல் ஆயிரும். பானை இருக்கும், சுட்ட பானை ஆயிரும். நீங்கள் களிமண்ணாக இருக்கிற வரைக்கும் திருப்பி டிசைன் மாறணும்னா திருப்பி என்ன செய்வீங்க? சரியாக வரலைன்னா திருப்பி களிமண்ணை உருட்டி திருப்பி சட்டியை செஞ்சிருவீங்க. சுட்ட சட்டியை வச்சு நீங்கள் என்ன செய்வீங்க? எவ்வளோ பெரிய குயவனாலையும் அதை திருப்பி ஒரு சட்டியை உருவாக்க முடியுமா திருப்பி? சரி, எவ்வளோ பெரிய விவசாயினாலும் அவிச்ச நெல்லை விதைக்க முடியுமா? இந்த ஞானங்கிற நெருப்புக்குள்ளே நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்கனாலே வேலை முடிஞ்சு பார்த்தோம், திருப்பி பறக்க வைக்க முடியாது.
அப்படி பிறக்கணும்னு நினச்சா ஒரு நல்ல ஆன்மாவை தேடி அந்த ஆன்மாக்குள்ளே தான் ட்ராவல் ஆகுமே தவிர ஒரு தாயோட கருவறைக்குள்ளே போகவே போகாது. இதில் இன்னொரு பதிவு, ஞானம் அடைஞ்சவங்க திருப்பி பிறப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்விக்கு ஒரு சின்ன பதில் சொல்லிடுறேன். ஒரே ஒரு தடவை பிறப்பாங்க. இன்னொரு ஆச்சரியம், ஒரு குழந்தை ஒரு மாதத்தில் இறக்கும், 2 நாளில் இறக்குது, இல்லை பிறக்கும் போதே இறக்குதுன்னு நினச்சி வருத்தப்படுறீங்க. ஒரு விஷயம் பாருங்களேன், இந்த குழந்தை இறக்குறதுக்கு என்ன பாவம் பண்ணுது? இந்த உலகத்தில் எவ்வளோ அநியாயங்கள் அக்கிரமம் நடக்குமோ அவையெல்லாம் இருக்கும்போது ஒரு பிறந்த குழந்தை, ஒரு மாத குழந்தை என்ன பாவம் பண்ணும்? ஒரு தொட்டியில் ஒரு குழந்தை, தூங்கின குழந்தை அப்படியே இறந்து போயிடுது. இதெல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? ஞானம் அடைஞ்ச ஆன்மாக்கள் பார்த்தோம். ஏன் இப்போ திருப்பி பிறந்து ஏன் சாகணும்னு கேட்டிங்கன்னா ஒரு கேள்வி. நம்ம மேலே அன்பு வச்சு திருப்பி ஞானத்தை போதிச்சாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒரே ஒரு பிறப்பு இருக்குது. எண்ணங்கள்னால் எண்ணங்கள் தான், எண்ணங்கள் அற்ற நிலை தான் ஞான நிலை. ஆனால் நம்ம நல்லா இருக்கணும்னு பேசுனாங்க பார்த்தீங்களா நம்மகிட்ட ஞானத்தை பற்றி, அந்த பேசின அன்புக்காண்டி ஒரு இது இருக்குது. அது நல்லதோ கெட்டதோ, விஷத்தில் நல்லது என்ன கெட்டது என்ன, எண்ணத்தில் நல்லது என்ன கெட்டது என்ன, எண்ணம் எண்ணம் தான் பார்த்து, எண்ணம் எண்ணம் தான், விஷம் விஷம் தான். அதில் நல்ல விஷம் கெட்ட விஷம்லாம் பிரிக்கிறதுக்கு இல்லை. எண்ணங்கள் உதயமாயிட்டாலே ஒரு பிறப்பு இருக்குது பார்த்து. ஒரு எண்ணத்துக்கு ஒரு பிறப்புனா நமக்கெல்லாம் எத்தனை எண்ணங்கள் இருக்கும் தெரியாது, அது எத்தனை பிறப்பும் தெரியாது. ஆனால் ஞானிகளுக்கு ஒரே ஒரு எண்ணம் இருக்குது. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் மாதிரி எனக்கு கிடைச்ச இன்பத்தை கொடுக்கணும்னு நினச்ச ஒரு இன்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இன்பத்துக்கு ஒரு தடவை பிறக்கிறாங்க, பிறந்தவொடனே இறந்துருவாங்க பார்த்தோம். அப்போ அந்த மாதிரி குழந்தைகளை பெற்ற தாய்மார்கள் தகப்பன்மார்கள் இருப்பாங்க. எத்தனை பேர் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்போ கூட இந்த வீடியோ கேட்குறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் நினைக்கலாம், என் பிள்ளை ஒரு மாதத்தில் போச்சே, என் அண்ணன் பிள்ளை செத்து போச்சே, என் தங்கச்சி பொண்ணு இப்படி இறந்துருச்சே, இப்படி நினைக்கலாம். நீங்கள் கொஞ்சம் வயசில் இருந்தது, கொஞ்சம் ஒரு மாதம் 2 மாதத்தில் இருந்த குழந்தைகளை பற்றி நீங்கள் வருத்தப்படலாம். இதில் வருத்தப்படுறதுக்கு ஒரு விஷயமும் கிடையாது. ஏன்னா நீங்கள் பெற்றது ஒரு புத்த குழந்தைய பார்த்து, ஒரு ஞான குழந்தையை பெற்றிருக்கீங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றிகள் பல.